கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமே, கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகட்டுமே அப்படின்ட்டு ஒரு ரோபோ கிட்ட போய் ஜோசியம் கேட்டிருக்காங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்.
வணக்கம், என் பெயர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தென் சென்னையில் எனக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது?
வெற்றி வாய்ப்பா? இப்பெல்லாம் பேசி என் கோவத்தை கலரக்கூடாது. தாமரை மயில தான் மலரும். உனக்கு மட்டுமில்ல, உன் கட்சியில யாருக்குமே உருப்பட வாய்ப்பு இல்ல. குஜராத்லயும் உத்தரப்பிரதேசலையும் கூட செருப்படி வாங்கி தோக்க போறீங்கன்னு உறுதியா தெரியுது. வழக்கம் போல கேக்க வாங்கி பிசைஞ்சு வை. சங்கி யாத்திரை ஊட்டி விட வேண்டியிருக்கும். இதுக்கு மேல இதுகிட்ட பேச முடியாது. நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
இந்த தேர்தல் வந்துட்டாவே மக்களை ஏமாற்றி மயக்கி எப்படியெல்லாம் ஓட்டு சேகரிக்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டு இந்த வேட்பாளர்கள் களத்தில் இறங்குவாங்க. அப்படி வித்தியாசமான முறையை கையால் பார்த்த ஒரு வேட்பாளர் கிளி ஜோசியம் போய் பார்த்துருக்காரு. கடைசியில் கிளி ஜோசியரை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க, கிளியை பறக்க விட்டுட்டாங்க.
பாமக வேட்பாளர் தங்கர் பச்சானுக்கு கிளி ஜோசியம் பார்த்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
இப்போ அந்த கிளி ஜோசியமும் பார்க்க முடியாது. வேறு என்ன பண்ணலாம்? மக்களை ஏமாத்துறதுக்கு வேறு என்ன பண்ணலாம்? அப்புறம் இந்த மந்திரவாதிகளை வச்சுக்கிட்டு ஜாதகம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது இப்படியும் போக முடியல. ஏன்னா ஏற்கனவே போன தேர்தலில் திமுக ஜெயிக்கவே ஜெயிக்காதுன்னு ஒருத்தன் சொன்னான்.
இப்போ யாரு ஜெயிக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு?
அதிகபட்ச ஜெயிக்கும் எடப்பாடிக்கு தான் இருக்கு. எடப்பாடி தான் நம்பர் 1.
சரி, இப்போ இன்கேஸ் இவங்க ஜெயிக்கலனா திருப்பி ஒரு இன்டர்வியூ போடலாமா?
போடலாமே, ஏன் போகலன்னு ஆராயலாமே.
அப்படியா? கன்ஃபார்ம் ஏடிஎம்கே தான் ஜெயிக்க போறாங்க.
இந்த ஜாதகம் பார்க்குறவன், ஜோசியம் பார்க்குறவன், பில்லி சூனியம் வைக்கிறவன், இவங்ககிட்டையெல்லாம் போய் உட்காந்து நாம் எப்படியாவது மக்களை ஏமாற்றிடலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் செல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா 2020 பிறக்கும்போது எல்லா ஜோசியக்காரனும் ஒரே மாதிரி சொன்னானுவ.
2020ஆம் ஆண்டு ஒரு மிகச்சிறந்த ஆண்டாக இந்திய திருநாட்டிலே வாழக்கூடிய குடிமக்கள் அத்துணை பேருக்குமே இருக்க போகுதுமா.
ஏன் இப்படி பாக்குறாரு?
இந்த ஆண்டுல ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி தரக்கூடிய ஆண்டு.
இந்த 2020 அப்படிங்கிறது ஒரே வார்த்தையில சொன்னோம்னா பிரமாண்டம். ராகுவினுடைய அம்சமான இந்த ஆண்டு எது எடுத்தாலும் பிரமாண்டம், பிரமாண்டம், பிரமாண்டம்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ஞானம் அதிகமாகும். அதாவது ஆன்மீகவாதிகளுக்கெல்லாம் மிக மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த இயற்கை சீற்றம், பேரழிவு இதுக்கெல்லாம் இனிமேல் எந்த விதத்திலையும் கெடுதல்கள்லாம் நடக்காது.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியுமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சிலை தானே வைக்கணும்.
இந்த வருஷம் ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்குது. இந்த 2020 புத்தாண்டு மிகவும் அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
அவர் வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் தீர்றதுக்கும், மன நிறைவுகள் கொடுக்கறதுக்கும், சந்தோஷம் இருக்கிறதுக்கும், குதூகலம் இருக்கிறதுக்கும், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் தாண்டவம் ஆடுறதுக்கும், பொருளாதாரத்தில் வரவு செலவுகள் ஏராளமாக தாராளமாக இருக்கிறதுக்கும்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆண்டினுடைய மத்திய பகுதியில் அவர்களுக்கு வெளிதேச பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ வெளிநாட்டில் குடிபுகிறதுக்கோ அற்புதமான வாய்ப்பு உண்டு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
அந்த சனி பகவான் பயிற்சி ஆகியதனால் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு செயலையும் கொடுக்க போகிறது. ஆகையால் குரு பகவான் இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்தார். இப்பொழுது தன் சொந்த வீட்டுக்கு 8ஆம் இடத்துக்கு வருகிறார்.
சார், சுருக்கமா சொன்னா புதன் கொடுத்தா லட்ச லட்சமா தான் கொடுப்பான். ஆனா குரு கொடுத்தா அதை கீழே போடுங்க சார், கோடி கோடியா கொடுப்பான்.
தோளத்தான் கொடுப்பானா? புரிஞ்சதா?
சனி பகவான் வந்து ஜனவரி மாசத்துல பயிற்சி ஆகிறார். அவர் தன் சொந்த வீட்டுக்கு போய் ராசிக்கு 6ஆம் இடத்துல உபஜயஸ்தானத்துல ஆட்சி பெறுவதனால நோய் நொடியெல்லாம் தீரும், நோய் நொடியெல்லாம் தீரும்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான். அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
இந்த 2020 ரொம்ப அமோகமாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னானுவ இந்த ஜோசியக்காரனுவ. ஆனால் கொரோனா வந்து நாடே சீரழிஞ்சு போச்சு. எல்லாரும் சோத்துக்கு வழி இல்லாமல் திண்டாடிட்டு கிடந்தானுவ. நிறைய பேர் சொந்தத்தை இழந்தாங்க, நிறைய பேர் செத்து மடிஞ்சாங்க இல்லையா? ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுன்னு சொன்ன இந்த ஜோசியக்கார பரதேசிங்க கடைசியில் கொரோனாவிலெல்லாம் செத்து மடிஞ்சாங்க. இந்த கொரோனா வருது அப்படிங்கிறத சொல்லாத அந்த ஜோசியக்காரனுங்களை இனி நம்பக்கூடாது அப்படின்னு எத்தனையோ மக்கள் வந்து மாறிட்டாங்க. அதெல்லாம் மூட நம்பிக்கை, இனி அதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு திருந்திட்டாங்க. அதனால் இப்போது எந்த ஒரு வேட்பாளரும் போய் ஜோசிக்காரங்கிட்ட நிற்கிறது இல்லை. போன சட்டமன்ற தேர்தலில் கூட ஸ்டாலின் வரவே முடியாது அப்படின்னு ஒருத்தன் கூவு கூவுன்னு கூவுனான். அடித்து சொல்கிறேன், எடப்பாடி தான் வருவார், ஸ்டாலின் வரமாட்டார் அப்படின்னு சொன்னான். அப்புறம் என்னாச்சு? அவர் வந்துட்டார். இவன் என்னானா தலைமறைவாயிட்டான். அந்த ஜோசியக்காரன் தலைமறைவாயிட்டான். என்ன பண்ணுறது? பணம் கொடுத்தா போதும், யாருக்கு வேணாலும் ஆதரவாக அந்த ஜோசியத்தையே மாற்றிடுவானுங்க இந்த ஜோசியம் பார்க்குற பரதேசிங்க.